வெளியே ஒரு நடக்கக்கூடிய விஷயம் இப்போ வந்து நெகட்டிவாகவோ பாசிட்டிவாகவோ ஏதோ நடக்குதுன்னா இது தாட்ஸையும் ஃபீலிங்ஸையும் கிரியேட் பண்ணும். ஸோ அதே மாதிரி நம்ம தாட்ஸ் மூலமாகவும் ஃபீலிங்ஸ் மூலமாகவும் ஒரு விஷயம் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அவுட்டர் ரியாலிட்டியில் அது இல்லைனாலும் இந்த thoughts and feelings outer reality create பண்ணும். ஸோ இப்படி தான் இந்த சைக்கிள் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அவுட்டர் ரியாலிட்டியில் என்ன நடக்குதோ அது இன்னர் ரியாலிட்டியை கிரியேட் பண்ணுது. இன்னர் ரியாலிட்டியில் என்ன நடக்குதோ அது அவுட்டர் ரியாலிட்டியை கிரியேட் பண்ணுது. அப்போ உங்களோட அவுட்டர் ரியாலிட்டியில் நீங்கள் இப்போ ரிச் பர்சனாக இல்லைனா கூட உங்களோட இன்னர் ரியாலிட்டியில் உங்களோட திங்கிங், உங்களோட ஃபீலிங், உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட பிலீஃப்ஸ் இது எல்லாமே ரிச்சாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களோட இந்த இன்னர் வேர்ல்ட் உங்களோட அவுட்டர் வேர்ல்டை கிரியேட் பண்ணும். Welcome back guys. மணியை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, இதுக்கு நம்ம எந்த வைப்ரேஷனில் இருக்கணும், எந்த ஃபீலிங்ஸ், எந்த எமோஷன்ஸில் இருக்கணும், எந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும், அதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் அந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக பாசிட்டிவான ஒரு திங்கிங்கை, பாசிட்டிவான ஒரு ஃபீலிங்ஸை வந்து இந்த வீடியோ கொடுக்கும். அது போக உங்களோட லிமிட்டட் மைண்ட்லேருந்து நீங்கள் கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக வந்து திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க, லிமிட்லெஸ்ஸாக திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்கள் இன்னும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த குரூப் எதுக்கு அப்படின்னா டெய்லி இன்ஸ்பிரேஷன், அதில் வந்து ஏதாவது அப்டேட்ஸ், அஃபர்மேஷன் சில விஷயம்லாம் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அண்ட் அது போக இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் நேச்சர்லா இந்த வீடியோ பேக்கேஜ் வந்து இப்போ எல்லாருக்குமே ஃப்ரீயாக வந்து நான் வந்து தரப்போகிறேன். உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அது டெலகிராம் குரூப்பில் இருக்குது. அதோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ஃப்ரீ தான். வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் நேச்சர்லா அப்படின்னு வந்து டைப் பண்ணிங்க அப்படின்னா அதோடைய லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். அதில் வந்து என்ன அப்படின்னா இப்போ law of attraction நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, பட் ரிசல்ட் கிடைக்கல. என்ன காரணம்? லா ஆஃப் வைப்ரேஷன் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி law of assumption, karma, law of mind, இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா சில லாஸும் இருக்குது. அந்த 5 லாவை பற்றி நான் கிளியராக 5 வீடியோஸ் வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் அந்த லிங்க் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ மணியை நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும்? ரொம்ப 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 சிம்பிள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரே ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்? எல்லாமே எனர்ஜி. நீங்கள் என்ன இதை வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மணி அப்படின்ற ஒரு விஷயமும் எனர்ஜி. ஸோ நார்மலாக அதுக்கு நம்ம ஒரு ஐடியாவை ஃபார்ம் பண்ணியிருக்கோம். என்ன ஐடியா? மணி. இதை நம்ம ஏர்ன் பண்ணணும். ஸோ இந்த மணி அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம சம்திங் ஒரு விஷயம் பண்ணணும். ஸோ இதுதான் இந்த வேர்ல்டை இப்போ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுதான் இப்போ இந்த வேர்ல்டு மெட்டீரியல் வேர்ல்டை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிலீவை நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் நம்மளோட மைண்டில். ஸோ அப்போ அந்த மணியும் எனர்ஜி தான், இந்த பிலீவ் அப்படின்ற ஒரு விஷயமும் எனர்ஜி தான். ஸோ அப்போ அந்த எனர்ஜி நம்ம எதை ஸ்டோர் பண்ணியிருக்கோமோ, எந்த ஐடியாவாக நம்மளோட மைண்டில் ஃபார்ம் ஆயிருக்கோ அதை நம்ம இப்போ நோட் பண்ணணும். ஸோ நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மணி ஏர்ன் பண்ணுறது கஷ்டம், நம்ம ஜாப் போகணும், 9 to 5, 9 to 5 job போனால் தான் நம்மளால் இந்த மணியை ஏர்ன் பண்ண முடியும். ஸோ பிஸ்னஸ்லாம் நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரியான நிறையா நெகட்டிவான விஷயங்கள், அப்படி இல்லாட்டி லிமிட்டடான விஷயங்கள் நம்மளோட மைண்டில் போயிருக்கும். ஸோ அதனால நம்ம அந்த லிமிட்டடான மைண்டில் இருந்தே நம்ம திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அப்போ இந்த மணி ஏர்ன் பண்ணுறது கஷ்டம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் ஒரு லிமிட்டடான மணியை நம்ம மேனிஃபெஸ்ட், அதாவது நம்ம ஏர்ன் பண்ணுவோம் அப்படின்ற பிலீவ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் அது வந்து ட்ரூ ஆயிரும். ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன இருக்கோ அதான் ரியாலிட்டியில் நடக்கும். ஸோ அதே ரிச்சான ஒரு ஃபேமிலியில் பிறந்த ஒரு பையன் இந்த மாதிரியான லிமிட்டட் பிலீவ் அவனுக்கு இருக்காது. ஸோ அவன் வந்து டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவான், இல்லை சம்திங் ஒரு ஜாப் போகும்போது, இல்லை அவனுக்கு வந்து மணி ஏர்ன் பண்ண ஈஸியாக இருக்கும். என்ன காரணம்? அவனுடைய பிலீவ் சிஸ்டம். மணி ஏர்ன் பண்ணுறது ஈஸி. அந்த மணினால அவனுக்கு எந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமும் ஃபார்ம் ஆயிருக்காது. பட் நிறைய பேருக்கு நெகட்டிவான ஒரு விஷயம் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அப்போ இதில் இதை வந்து நீங்கள் ரீக்ரியேட் பண்ணணும். எப்படி ரீக்ரியேட் பண்ணுறது? இந்த மணி அப்படின்ற ஒரு விஷயம் சிம்பிளாக எனர்ஜி, ரொம்ப சிம்பிள். இது ஒரு எனர்ஜி எல்லாமே. இப்போ நம்ம எதில் கிரியேட் ஆயிருக்குன்னு கேட்டால் ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ் சொல்லுவாங்க. செல்ஸ் எதில் கிரியேட் ஆயிருக்குன்னா atom and molecules. Atom and molecules எதில்? நியூட்ரான்ஸ், எலக்ட்ரான்ஸ், ப்ரோட்டான்ஸ், குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ். அந்த பார்ட்டிகல்ஸ் என்ன? குரூப் ஆஃப் எனர்ஜி, அதாவது எனர்ஜி, வைப்ரேஷன், ஃப்ரீக்வன்சி. ஸோ நம்ம எல்லாருமே எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷனில் தான் நம்ம கிரியேட் ஆயிருக்கு. நம்ம சுற்றி பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும். அப்போ மணி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது, ஒரு செப்பரேட்டான ஒரு எனர்ஜி இருக்குது. இப்போ நமக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது. இப்போ இந்த ரெண்டு எனர்ஜியும் மேட்ச் ஆகும்போது இந்த மணி அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை தேடி வரும். ஸோ இதை தான் இப்போ நம்ம பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நெகட்டிவான ஒரு பிலீவ் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணி தான் ஜஸ்ட் மணி ஏர்ன் பண்ணுறது ஈஸியான ஒரு விஷயம். ஸோ அப்படின்ற மாதிரி நீங்கள் இதுக்கப்புறம் ரீப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிக்கணும். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஸோ ஓகே, ரெண்டாவது என்ன அப்படின்னா லா ஆஃப் கிவிங். ஸோ நம்ம ஒரு விஷயம் ஏர்ன் பண்ணணும், இல்லை நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம அதை கொடுக்கணும். ஸோ எல்லாமே இப்படி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம எதை கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட், கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எதை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். ஸோ இது வந்து தாட்ஸ் மூலமாக, இது வந்து ஃபீலிங்ஸ் மூலமாக, இது வந்து எமோஷன்ஸ் மூலமாக, இது வந்து ஆக்ஷன்ஸ் மூலமாகவும் இது மேட்ச் ஆகும். ஸோ அப்போ நமக்கு என்ன வேணும் அப்படின்ற நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து லவ் வேணும் அப்படின்னா இந்த லவ்வை நீங்கள் அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அப்போ தான் உங்களால் இந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி தான் சிம்பிள் இந்த மணி. ஸோ இப்போ உங்ககிட்ட கம்மியான அமௌண்ட் இருந்தாலும் அதில் ஒரு பார்ட் ஆஃப், அதில் ஒரு 10% எடுத்து நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு கிரேட்ஃபுல்லாக கொடுக்கும்போது, ரொம்ப ஹாப்பியாக கொடுக்கும்போது இந்த விஷயம் என்ன ஆகும்னா ஃப்ளோ ஆகும். ஸோ இந்த மணி அப்படின்ற ஒரு விஷயம் எனர்ஜினா என்னென்னா ஃப்ளோ ஆகிட்டு இருக்கக்கூடியதான் இந்த எனர்ஜி. ஸோ இப்போ இந்த மணியை நம்ம ஹோல்டு பண்ணி வைக்கக்கூடாது. அப்படி ஹோல்டு பண்ணி வைக்கும்போது என்ன பண்ணுறோம்னா எனர்ஜியை ஹோல்டு பண்ணி வைக்கிறோம். ஸோ அப்போ இப்படி ஹோல்டு பண்ணி வைக்கும்போது இதில் வந்து எனர்ஜி எதுவுமே ஃப்ளோ ஆகாது. ஸோ இதில் பாருங்களேன். ஸோ இப்போ வந்து காற்று இதுக்குள்ளே வந்துட்டு போகாது. ஏன் அப்படின்னா இதை வந்து நான் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்போது நான் ஹோல்டு பண்ணாமல் இருக்கும்போது இதில் எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயம் ஃப்ளோ ஆகும். ஸோ ஓல்டு எனர்ஜி வந்து ரிமூவ் ஆகிட்டு திரும்ப நியூ எனர்ஜி வரும். ஸோ இதே மாதிரி தான் இந்த மணி எனர்ஜி, மணி அப்படின்ற ஒரு விஷயம் எனர்ஜி, அதை நம்ம ஃப்ளோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்கக்கூடாது. அப்போ ஒரு 10% உங்ககிட்ட இருக்க அமௌண்ட்டில் எடுத்து நீங்கள் வெளியே கொடுக்கும்போது, கிரேட்ஃபுல்லாக கொடுக்கும்போது, ரொம்ப ஹாப்பியாக கொடுக்கும்போது, அப்போ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு திரும்ப வரும். ஏன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் திரும்ப வரும். நம்ம ஒரு விஷயம் கொடுக்கும்போது நம்ம அந்த வைப்ரேஷனில் இருப்போம். யோசிச்சு பாருங்கள், இப்போ நீங்கள் லவ்வை கொடுக்கும்போது நீங்கள் லவ் வைப்ரேஷனில் இருப்பீங்க. நம்ம வந்து யார் அப்படின்றத நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம், நமக்கு என்ன வேணும் அப்படின்றத அட்ராக்ட் பண்ண மாட்டோம். ஸோ அப்போ நம்ம யார் அப்படின்றத பொறுத்து நம்மளோட வைப்ரேஷன். இப்போ நம்ம மணி ஒரு 10% மணி எடுத்து நம்ம ஹாப்பியாக கொடுக்கும்போது என்ன, என்கிட்ட நிறையா இருக்குது நான் கொடுக்குறேன், இந்த மைண்ட் செட்டில் இருப்போம். அப்போ நம்மளோட திங்கிங், ஃபீலிங், எமோஷன்ஸ், நம்மளோட வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னா என்கிட்ட அந்த விஷயம் நிறையா இருக்குது. அப்போ இதுதான் யூனிவர்ஸுக்கு புரியும். ஸோ யூனிவர்ஸோட லாங்குவேஜ் என்ன அப்படின்னா வைப்ரேஷன். வைப்ரேஷன் தான் யூனிவர்ஸோட லாங்குவேஜ். ஸோ நம்மளே வைப்ரேஷனால் கிரியேட் ஆகிருக்கும்போது நம்ம திங்க் பண்ணுற தாட்ஸும் திங்கிங்கும் ஃபீலிங்ஸும் எமோஷன்ஸும் பிலீஃப்ஸும் இது எல்லாமே வைப்ரேஷன் தான். அப்போ இதை தான் யூனிவர்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். ஸோ நம்ம வேர்ட்ஸாக என்ன வேணால் சொல்லிவிட்டு நம்மளோட திங்கிங், ஃபீலிங், வைப்ரேஷனில் வந்து ஸ்டில் நெகட்டிவாக இருக்கும்போது இதை தான் யூனிவர்ஸ் வந்து புரிஞ்சுக்கும். ஸோ எனக்கு வந்து 10 lakhs மணி வேணும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணிவிட்டு நம்மளோட வைப்ரேஷன் ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்குது, அதாவது நம்மளோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்குன்னா இந்த நெகட்டிவ் தான் நம்ம திரும்ப திரும்ப மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இதை தான் யூனிவர்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். அப்போ நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதை நம்ம ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். அப்போ நீங்கள் மணியை மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் கிட்ட இருக்க ஒரு 10% மணியை நீங்கள் கொடுங்க. அப்படி நீங்கள் கொடுக்கும்போது அது உங்களுக்கு மல்டிப்புளாக திரும்ப வரும். இப்போ நீங்கள் ஒரு 10 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது 100 ரூபாயை திரும்ப வரும். ஆனால் இது திரும்ப வரணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்ககிட்ட நிறைய இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் கொடுக்கணும். இதுதான் second point. Okay, third point என்ன? தேர்ட் பாயிண்ட், நீங்கள் ரிச் பர்சன் அப்படின்றத திங்க் பண்ணணும். நீங்கள் ரிச் பர்சன் அப்படின்றத ஃபீல் பண்ணணும். உங்ககிட்ட மணி நிறையா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பிலீவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்மக்கிட்ட அந்த விஷயம் இல்லைனாலும் அதை நம்மளை நோக்கி அட்ராக்ட் பண்ணுவோம். எப்படி? Law of reversibility. இப்போ வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகும், அது ஸ்டீமாக மாறும், நீராவியாக மாறும். தண்ணி நீராவியாக மாறும். திரும்ப அந்த நீராவி என்னவாக மாறும்னா ரெயின், திரும்ப வாட்டராக மாறும். ஸோ அப்போ வாட்டரும் நீராவியாக மாறும், நீராவியும் திரும்ப தண்ணியாக மாறும். ஸோ அப்படின்றப்ப அவுட்டர் ரியாலிட்டியில் நடக்கக்கூடிய விஷயம் திங்கிங், ஃபீலிங்ஸை க்ரியேட் பண்ணும். அதே மாதிரி வெளியே ஒரு நடக்கக்கூடிய விஷயம் இப்போ வந்து நெகட்டிவாகவோ பாசிட்டிவாகவோ ஏதோ நடக்குதுன்னா இது தாட்ஸையும் ஃபீலிங்ஸையும் க்ரியேட் பண்ணும். ஸோ அதே மாதிரி நம்ம தாட்ஸ் மூலமாகவும் ஃபீலிங்ஸ் மூலமாகவும் ஒரு விஷயம் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா அவுட்டர் ரியாலிட்டியில் அது இல்லைனாலும் இந்த thoughts and feelings outer reality create பண்ணும். ஸோ இப்படி தான் இந்த சைக்கிள் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அவுட்டர் ரியாலிட்டியில் என்ன நடக்குதோ அது இன்னர் ரியாலிட்டியை கிரியேட் பண்ணுது. இன்னர் ரியாலிட்டியில் என்ன நடக்குதோ அது அவுட்டர் ரியாலிட்டியை கிரியேட் பண்ணுது. அப்போ உங்களோட அவுட்டர் ரியாலிட்டியில் நீங்கள் இப்போ ரிச் பர்சனாக இல்லைனா கூட உங்களோட இன்னர் ரியாலிட்டியில் உங்களோட திங்கிங், உங்களோட ஃபீலிங், உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட பிலீஃப்ஸ், இது எல்லாமே ரிச்சாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களோட இந்த இன்னர் வேர்ல்ட் உங்களோட அவுட்டர் வேர்ல்டை கிரியேட் பண்ணும். ஸோ இப்படி தான் இந்த லா ஆஃப் ரிவர்சபிலிட்டி ஒர்க் ஆகுது. ஸோ அப்போ அவுட்டர் ரியாலிட்டியில் எது இல்லைனாலும் நம்ம கேர் பண்ணிக்கவே தேவையில்லை. ஏன்னா அவுட்டர் ரியாலிட்டியை கிரியேட் பண்ணுறது நம்மளோட இன்னர் ரியாலிட்டி, இன்னர் வேர்ல்டு, அதான் திங்கிங், ஃபீலிங், எமோஷன்ஸ், அதாவது எண்ணங்கள், உணர்வுகள். ஸோ இதுதான். ஸோ அப்போ நீங்கள் உங்களோட அவுட்டர் ரியாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இப்போ உங்ககிட்ட நீங்கள் வந்து ரிச் பர்சன் இல்லைனாலும், உங்ககிட்ட மணி இல்லைனாலும் நீங்கள் அவுட்டர் ரியாலிட்டியில் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் உங்களோட இன்னர் ரியாலிட்டியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாள் நீங்கள் நைட் தூங்க போகும்போது சாட்டிஸ்ஃபைடாக தூங்குங்க. என்கிட்ட நிறைய அமௌண்ட் இருக்குது, சம் ஒரு பர்டிகுலர் ஆஃப் அமௌண்ட், நான் வந்து ரிச் பர்சன். நீங்கள் வெளியே நடந்து போனீங்கனாலும் நான் ஒரு ரிச் பர்சன். நீங்கள் எங்கே போனாலும் அப்படி ஃபீல் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது உங்களோட மொத்த வைப்ரேஷனையும் நீங்கள் மாற்றுறீங்க. ஏன்னா யூனிவர்ஸோட லாங்குவேஜ் வைப்ரேஷன். யூனிவர்ஸ் வந்து செக் பண்ணாது, இவன் எப்படி திங்க் பண்ணுறான், உண்மையாகவே இது இவன்கிட்ட இருக்கா, என்கிட்ட 10 லட்சம் இருக்கா, என்கிட்ட 10 லட்சம் இருக்கா அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன், ஃபீல் பண்ணுறேன்னா யூனிவர்ஸ் வந்து பார்க்காது. இவன்கிட்ட உண்மையாகவே 10 லட்சம் இருக்கா அதெல்லாம் பார்க்காது. நம்ம எந்த வைப்ரேஷனில் இருக்கோமோ அதை யூனிவர்ஸ் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம அவுட்டர் ரியாலிட்டியில் பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே மேட்டர். அதாவது 0.001% தான் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. நம்மளால் பார்க்க முடியாத விஷயம் 99.999% அந்த எம்டியான ஒரு ஃபீல்டு யூனிவர்ஸ். அந்த எம்டினஸ்லேருந்து தான் இது எல்லாமே கிரியேட் ஆயிருக்கு. அப்போ நம்ம அவுட்டர் ரியாலிட்டியை சேஞ்ச் பண்ணாமல் இந்த அவுட்டர் ரியாலிட்டி எங்கேருந்து கிரியேட் ஆயிருக்கோ அந்த எம்டியான ஒரு ஃபீல்டை நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அதுவே நமக்கு எல்லா விஷயத்தையும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். நம்ம பண்ண வேண்டியது எல்லாமே இன்னர் வேர்ல்டை பாசிட்டிவாக ஹாப்பியாக வச்சுக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா, ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா அந்த ஃப்யூச்சரில் உள்ள எமோஷன்ஸை இப்போயே நீங்கள் டே பை டேயாக ஃபீல் பண்ண ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும், உங்களோட பாடியையும் உங்களோட மைண்டையும். அப்போ நடக்காத ஒரு ஃப்யூச்சரை ஆல்ரெடி நடந்துட்ட மாதிரி நீங்கள் திங்க் பண்ணும்போது, ஃபீல் பண்ணும்போது நீங்கள் அந்த ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட்லாம் பண்ணல, க்ரியேட் பண்ணுறீங்க. ஸோ இதுதான் அதுக்கான டிஃப்ரென்ஸ். ஸோ இதை தான் வந்து எல்லாருமே வந்து பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். மறக்காம இந்த வீடியோ பாருங்கள். பாய்.